உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு சொந்தங்களே, வர இருக்கின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அன்பு தங்கை மருத்துவர் abinaya அவர்கள் போட்டியிடுகிறார். திராவிட கட்சிகளுக்கும் தமிழ் தேசியத்துக்குமான ஒரு பெரும் போர். இங்கே மும்முனை போட்டி பாமக, திமுக, நாம் தமிழர் கட்சி. இந்த பாமக ஆகட்டும் திமுக ஆகட்டும் ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் துணை நின்று பதவியிலும் பொறுப்பிலும் இருந்தவர்கள். வர இருக்கிற இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் குறிப்பாக கள்ளச்சாராயத்தினால் கொன்று வைக்கப்பட்ட இந்த திமுக அரசு, சாராயம் ஒரு பக்கம் அரசு மதுக்கடை வைத்து நடத்துகிறது, ஒரு பக்கம் திருடர்களும் கொள்ளைக்காரர்களும் கள்ளச்சாராயம் விற்கிற கயவர்களோடு துணை நிற்கிறார்கள். என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கள்ளக்குறிச்சி சம்பவம் இது இரண்டு. திமுக ஆட்சி ஏற்று இந்த மூன்று ஆண்டுகள் சாதனை. காஞ்சிபுரம் மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் இருபது கள்ளச்சாராயம் குடித்து இறந்த சாதனை. இப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளச்சாராய மாவட்டமாக தலைகுனிவு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு இந்த திராவிட கட்சிகள் தான், அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் காரணம். இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த திராவிட கைவர்களுக்கு வாக்களித்து நாம் செத்து கொண்டிருக்க போகிறோம்? ஒருபோதும் இந்த திராவிட கட்சிகள் திமுகவோ அதிமுகவோ இந்த மண்ணில் இருக்கும் வரை இந்த சாராயம் அழியப் போவதில்லை. ஏனென்றால் ஊக்கப்படுத்துவதும் விற்பதும் இவர்கள்தான். இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி என்பது இரண்டாயிரத்தி இருபத்திற்கான அடுத்த கட்ட நகர்வு. விக்கிரவாண்டி வாழ்கின்ற என் மக்கள் இன்னமும் பரம்பரையாக நான் திமுக, நான் அதிமுக, நான் சாதி கட்சின்னு ஓட்டை போட்டு செத்த போறீங்களா, இல்லை மான தமிழனாக மாறப் போறீங்களா? எளிய பிள்ளைகளாக உங்களை நம்பி நிற்கிறோம். மாற்றம் நம்மளிருந்து தொடங்கட்டும். காலங்காலமாக மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்து நாசமாக்குற இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி நம் எதிர்கால பிள்ளைகளை அழித்து கொண்டு இருக்கிறோம். என் அன்பு மக்கள், விக்கிரவாண்டி வாழ்கின்ற என் தொப்புக்கொடி சொந்தங்கள், சாதியாக மதமாக திராவிடனாக இருந்தது போதும், தமிழனாக மாறுங்கள். நாம் மாறாத வரை இங்கே நம்மை சாராதவன் தான் நம்மை ஆளுவான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு வரலாற்று மாற்றத்தை நீங்கள் தடம் பதிக்க என் அன்பு மக்கள் நாம் தமிழர் கட்சி சின்னமான ஒலி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு வாக்களிங்க. நீங்கள் அளிக்கக்கூடிய வாங்கு வாக்கு இந்த திராவிட தேசிய கட்சிகளுக்கு செருப்படியாக இருக்கும், சமிட்டி அடியாக இருக்கும். ஏனென்றால் இங்கே சாராயம் விற்று கொள்ளையடித்து அரசியல் செய்கிறவன் இனி இந்த மண்ணில் இருக்க முடியாது, அதிகாரத்திற்கு வர முடியாது. அதற்கு ஒரு பாடம் இந்த சட்டமன்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக அமைய வேண்டும். உடன் பிறந்தார்கள், தொப்புக்கொடி சொந்தங்கள், வேளாண் பெருங்குடி மக்கள், படித்த அறிவு சார்ந்த பட்டதாரிகள், உங்களை நம்பி மாற்றத்தை லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, பசி, பட்டினி, கேடுகட்ட சாராய கொள்கை வைத்திருக்கிற இந்த திராவிட கட்சிகளிலிருந்து மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க ஒரே தீர்வு ஆட்சி அதிகாரம். அதற்கு இந்த இடை சட்டமன்ற இடைத்தேர்தல் தொடர்ந்து நாங்கள் மக்களுக்காக மண்ணுக்காக செந்தமிழ் சீமான் அவர்கள் களத்திலே நிற்கிறார். அன்பு தங்கை abinaya உங்கள் வீட்டு பிள்ளை, மண்ணின் மகள், ஒரு படித்த பட்டதாரி அன்பு மகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எத்தனை காலத்திற்கு திராவிட கட்சிகளுக்கு மீண்டும் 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 எழுபது ஆண்டு காலமாக வாக்களித்து வாக்கரிசி நம் எதிர்கால பிள்ளைகளுக்கும் போட்டு கொண்டிருக்கிறோம். அதை மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு சட்டமன்றம் கிடைத்தால் தானே. இது ஆளுங்கட்சி தான் வெல்லும் அப்படிலாம் இல்லை. மக்கள் நினைத்தால் எதையும் செய்ய முடியும். விக்கிரவாண்டி அப்படித்தான் பார்க்கிறோம். படித்த பட்டதாரிகள் தமிழ்நாடு முழுக்க வெம்பாடுபட்டு என் மக்கள் மாறாதா மாற்றிவிட மாட்டார் என்று களத்திலே உழைத்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழ்ச்சி தம்பி தங்கைகள், என் உடன் பிறந்தார்களே, என் அன்பு சொந்தங்களே, நாம் தமிழ்ச்சியின் செந்தமிழ் சீமான் அவர்கள் பதினான்கு ஆண்டுகளாக எம் தொப்புக்கொடி தமிழர்கள் நம்பி தனித்து நாங்கள் நிற்கிறோம். தேசிய கட்சியில் கூட்டணி வைத்தோ திராவிட கட்சியில் கூட்டணி வைத்தோ ஒரு காலம் நிற்க முடியாது. அப்படி கூட்டணி வைத்தால் நாம் நினைத்ததை சாதிக்க முடியாது. அதுதான் சத்திய உண்மை. ஆகையால் தனித்து நிற்கிற நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒலி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். என் உடம்பிறந்தார்களே, அது உங்கள் வெற்றி அல்ல, தமிழ் தேசியத்தின் வெற்றியின் முதல் படியாக விக்கிரவாண்டி இருக்க அன்பார்ந்த என் மக்கள் உடன்பிறந்தார், படித்த பட்டதார்கள், வேளாண் பெருங்குடி, வணிக பெருமடி, என் அன்பு சொந்தங்களே, ஒரு முறை நன்றியோடு மாற்றத்தை விரும்பி ஒளி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு தொற்று அன்பு மகள் அன்பு தங்கை abinaya மருத்துவரை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்கள் தொகுதியில் இருக்கிற அனைத்து துன்பத்துக்கும் துயரத்திற்கும் குரல் கொடுப்பார், பேசுவாங்க, வெற்றி முடிப்பால் அனைத்தையும் சாதித்து காட்டுவோம். வாய்ப்பு தந்து வலிமைப்படுத்துங்கள். விக்கிரவாண்டி சட்டமன்ற வாழ்கின்ற என் தொப்புக்கொடி சொந்தங்களே, நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.